சிறந்த சாதனைகளை படைக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மன உறுதியுடனும் தைரியத்துடனும் செயல்படும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்வில் மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகின்றது. நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். முடியாது என்று மற்றவர்கள் நினைத்த காரியத்தையும் முடித்து காட்டுவீர்கள். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் பல மடங்கு உயரும். குடும்ப உறவுகள் பலப்படும். குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம் ஏற்படும். தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். சுறுசுறுப்பும் கம்பீரமான தன்மையும் அதிகரிக்கும். தாராளமான பண வரவு ஏற்படும். வருமானங்கள் அதிகமாகும். புதிய வீடு, நிலபலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். தெய்வ பலம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். குடும்ப செலவுகள் குறையும். சேமிப்பு அதிகமாகும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். மற்றவர்களின் சொத்துக்களும் பணம் முதலியவையும் கைக்கு சேரும். அடமானம் வைத்த நகைகள், சொத்துக்களை மீட்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். புதிய வண்டி, வாகனம், ஆடம்பர சாதனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். சாதாரணமான நிலையில் இருப்பவர்கள் கூட மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்களாக மாறுவார்கள். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனயோகம் உண்டாகும். வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் அழகான வாஸ்து அமைப்புள்ள வீடுகளுக்கு குடிபோவார்கள். பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். அனைத்து வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். தொழிலில் லாபகரமான ஒப்பந்தங்கள் ஏற்படும். பங்குச் சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் கிடைக்கும். சிறிய அளவில் தொழில் செய்கின்றவர்கள் கூட மிகப்பெரிய தொழிலதிபர்களாக மாறுவார்கள். கூட்டு தொழில் அபிவிருத்தி அடையும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். சர்வ ஜனவசியம், தன ஆகர்ஷணம் ஏற்படும். உத்தியோகம் செய்கின்றவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, பாராட்டுதல் கிடைக்கும். உங்களுடைய திறமையால் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு உத்திரம், சித்திரை, விஷாகம், கேட்டை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், புதிய வேலை கிடைப்பது, திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைப்பது, புதிய தொழில் துவங்குவது, தங்கம் வெள்ளி கிடைப்பது, புதிய நிலபலங்கள் வாங்கும் யோகம், சுப செய்திகள் கிடைப்பது போன்ற வகையில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை, அதிர்ஷ்டமான ரத்னக்கல் வைரம், அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிர ஹோரைகள், அதிர்ஷ்டமான தெய்வம் மகாலட்சுமி.